வணக்கம். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. உங்க மனசை விட உங்க மொபைல் போனுக்கு உங்களை பத்தி நல்லா தெரியுமா? இன்னைக்கு நம்ம இந்த AI தொழில்நுட்பத்துக்கும் நமக்குமான ஒரு சிக்கலான உறவை பத்தி தான் அலச போறோம். நம்ம மனசோட கட்டுப்பாட்டை நாம எப்படி திரும்ப எடுக்கிறதுன்னு பார்க்க போறோம்.
இந்த கேள்வியை கொஞ்சம் நேர்மையா உங்களுக்கு நீங்களே கேட்டுக்கோங்க. நாம தினமும் யூஸ் பண்ற இந்த ஸ்கிரீன்ஸ் நிஜமாவே நம்ம நேரத்தையும் கவனத்தையும் அதோட கட்டுப்பாட்டுல வச்சிருக்கா? இது வெறும் டைம் மேனேஜ்மெண்ட் பத்தின விஷயம் மட்டும் இல்லைங்க. நம்ம சுதந்திரம், நம்ம சுய கட்டுப்பாடு சம்பந்தப்பட்ட ஒரு பெரிய கேள்வி.
நீங்க காலையில எந்திரிச்சதும் பார்க்கற நியூஸ்ல இருந்து நைட்டு கேட்கிற பாட்டு வரைக்கும் எல்லாத்தையும் AI தான் தீர்மானிக்குது. நம்ப முடியலனாலும் இதுதான் இப்போதைய யதார்த்தம். நம்மளோட அன்றாட வாழ்க்கையில ஏஐயோட தாக்கம் கண்ணுக்கே தெரியாம பரவி நம்ம முடிவுகளை, உணர்வுகளை, ஏன் நம்ம நம்பிக்கைகளை கூட வடிவமைச்சிட்டு இருக்கு.
இது ஏதோ சயின்ஸ் ஃபிக்ஷன் படத்தோட கதை இல்ல. இதுதான் நாம இப்ப வாழ்ந்துட்டு இருக்கிற நிஜம். டெக்னாலஜி நம்ம வாழ்க்கையோட ஒவ்வொரு பகுதியிலையும் எப்படி ஊடுருவி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
நம்ம எப்படி கத்துக்கிறோம், யார்கிட்ட கனெக்ட் பண்றோம், எதை வாங்குறோம், எதை நம்புறோம், ஏன் நம்மள பத்தி நாம என்ன நினைக்கிறோம்னு வரைக்கும் நம்மளோட அடிப்படை அனுபவங்கள் எல்லாமே இப்போ AI systems கையில தான் இருக்கு. சொல்லப்போனா நம்ம டிஜிட்டல் உலகத்தோட புது கேட் கீப்பர்ஸ் அதுங்க தான்.
சரி, இப்போ இந்த விஷயத்தோட சைக்கலாஜிக்கல் தாக்கத்தை கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். தொடர்ந்து AI கூட இன்டராக்ட் பண்றதால நம்ம மனசுக்குள்ள என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படுதுன்னு ஆராயலாம்.
நம்ம வேலைய AI எடுத்துக்குமோங்கிற பயம், இல்ல நம்ம பர்சனல் டேட்டா எல்லாம் கண்காணிக்கப்படுதோங்கிற சந்தேகம். நம்மள பல பேர் இதை உணர்ந்திருப்போம். ஆனா அதுக்கு பேர் என்னன்னு தெரிஞ்சிருக்காது. அதுதான் AI கவலை. இது டெக்னாலஜியால வர்ற ஒரு உண்மையான மன அழுத்தம்.
இந்த காரணிகள்லாம் வெறும் புள்ளி விவரங்கள் கிடையாது. வேலை போயிடுமோங்கிற பயம், நம்ம பிரைவசி போகுதேங்கிற கவலை, யாரோ நம்மள தொடர்ந்து மானிட்டர் பண்றாங்களோங்கிற எண்ணம், இதெல்லாமே நம்ம மன அமைதியை கெடுத்து எதிர்காலத்தை பத்தின நம்பிக்கையே சிதைக்குது.
இது ரொம்ப ஆச்சரியமான ஒரு முரண்பாடு இல்லையா? ஒரு பக்கம் டெக்னாலஜி மூலமா நாம முன்னாடி இருந்ததை விட அதிகமா கனெக்டடா இருக்கோம். ஆனா இன்னொரு பக்கம் ஏன் நாம தனிமையா ஃபீல் பண்றோம்? இந்த AI கூட இருக்கிற தொடர்பு நிஜமான மனிதர்கள்கிட்ட இருந்து நம்மள விலக்கி வைக்குதா?
சரி, இப்ப நாம கதையோட ஒரு முக்கியமான திருப்பு முனைக்கு வந்துட்டோம். இந்த டெக்னாலஜி ஏன் இப்படி நடந்துக்குதுன்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டாலே போதும். நம்ம கட்டுப்பாட்டை திரும்ப எடுக்கிறதுக்கான மொத படி அதுதான்.
இது எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாமா? ரொம்ப சிம்பிள். முதல்ல நீங்க பண்ற ஒவ்வொரு கிளிக்கையும் அது கவனிக்கும். அப்புறம் உங்க பழக்க வழக்கங்களை வச்சு உங்களுக்கு என்ன பிடிக்கும்னு கணிக்கும். கடைசியா உங்களை அதுக்குள்ளேயே கட்டி போடுற மாதிரி தொடர்ந்து புது புது விஷயங்களை பரிந்துரை பண்ணிக்கிட்டே இருக்கும். இது ஒரு முடிவே இல்லாத சுழற்சி மாதிரி.
இந்த விஷயங்களை நல்லா கவனிங்க. இந்த முடிவே இல்லாத ஸ்க்ரோல், திடீர் திடீர்னு வர லைக்ஸ், நோட்டிஃபிகேஷன்ஸ், இதெல்லாம் எதேச்சியா உருவாக்கப்பட்ட அம்சங்கள் கிடையாது. நம்ம கவனத்தை ஈர்த்து நம்மள அதுக்கு அடிமையாக்க நம்மளோட சைக்கலாஜிக்கல் வீக்னஸ குறிவச்சு உருவாக்கப்பட்ட டிசைன்கள் இதெல்லாம்.
சரி, பிரச்சனைகளை பத்தி பேசுனது போதும். இப்போ நாம தீர்வுகளை நோக்கி போகலாம். நம்ம கவனத்தையும் கட்டுப்பாட்டையும் திரும்ப எடுக்கிறதுக்கான சில பிராக்டிக்கலான பவர்ஃபுல்லான வழிகளை பத்தி பார்க்கலாம்.
இங்க தீர்வுங்கிறது ஏஐயை மொத்தமா தூக்கி எறியறது இல்ல. அதுக்கு பதிலா நம்ம கவனத்தை சிதறடிக்கிற ஒரு கருவியா பார்க்காம நம்மளோட நலவாழ்வுக்கு உதவக்கூடிய ஒரு உதவியாளரா அதை எப்படி மாத்துறதுங்கிறது தான் விஷயம்.
இது ஒரு சூப்பரான கான்செப்ட் இல்லையா? டிஜிட்டல் டயட். இது நம்மள கட்டுப்படுத்துறதுக்காக இல்ல, டெக்னாலஜியை நாம எப்படி பயன்படுத்தணுங்கிற அதிகாரத்தை நம்ம கையில எடுக்கிறதுக்காகவும் இன்னும் விழிப்புணர்வோட இருக்கிறதுக்காகவும் தான்.
இந்த கொள்கைகளை நீங்க இப்பவே பயன்படுத்த ஆரம்பிக்கலாம். சும்மா ஸ்க்ரோல் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு பதிலா ஏதாவது ஒன்ன உருவாக்க முயற்சி பண்ணுங்க. ஒரு ஆப்பை திறக்கிறதுக்கு முன்னாடி நான் எதுக்கு இதை திறக்கிறேன்னு உங்களையே கேட்டுக்கோங்க. உங்களை சோர்வாக்குற ஃபீட்ஸை அன்ஃபாலோ பண்ணுங்க. கடைசியா நீங்க பார்க்குற ஒவ்வொரு விஷயமும் உண்மையான கேள்வி கேளுங்க.
டூல்ஸ பத்தி பார்த்தாச்சு. இப்போ இந்த டிஜிட்டல் தாக்கத்துக்கு எதிரா நீண்ட காலத்துக்கு நம்ம மனசையும் பழக்க வழக்கங்களையும் எப்படி பாதுகாப்பா வச்சுக்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த சிம்பிள் ரூல்ஸ் உங்க மனசுக்கு தேவையான அமைதியை கொடுக்கும். பெட்ரூம், டைனிங் டேபிள் மாதிரி இடங்கள்ல போனை யூஸ் பண்ணாம இருக்கிறது, வாரத்துக்கு ஒரு நாள் டெக்னாலஜில இருந்து பிரேக் எடுக்கிறது, இதெல்லாம் உங்க கவனத்தை அதிகப்படுத்தும்.
இந்த அல்காரிதம்களால வர்ற தனிமைக்கு ஒரே மருந்து நிஜ உலக தொடர்புகள்லாம். நண்பர்கள், குடும்பத்தோட நேரடியா நேரம் செலவிடுங்க. புது ஹாபீஸ்ல ஈடுபடுங்க. உங்க மனநலத்துக்கு இது ரொம்ப ரொம்ப அவசியம்.
கடைசியா நாம எதிர்காலத்தை எப்படி அணுகணும்னு பார்க்கலாம். அது ஏஐ முடிவு பண்றதா இல்லாம நாம எல்லாரும் சேர்ந்து எடுக்கிற ஒரு தேர்வா இருக்கணும். இந்த பவர்ஃபுல்லான நம்பிக்கையான மேற்கோள் தான் இந்த முழு பகுப்பாய்வோட மையக்கருத்து. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, டெக்னாலஜிங்கிறது ஒரு கருவி தான். அதை எப்படி பயன்படுத்துறதுங்கிறது நம்ம கையில தான் இருக்கு.
இந்த கேள்வியோட நான் இதை முடிக்கிறேன். இன்னையிலிருந்து டெக்னாலஜியோட உங்களுக்கு இருக்கிற உறவை நீங்க எப்படி மாத்த போறீங்க? உங்க ஏஐ மேம்படுத்தப்பட்ட எதிர்காலத்தை வடிவமைக்கிற சக்தி உங்க கையில தான் இருக்கு. யோசிங்க.